வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள், அது புனையப்பட்ட கதைகளாக இருந்தாலும் சரி, நிகழ்ந்த வரலாற்று துணுக்கு கதைகளாக இருந்தாலும் சரி, அதில் நல்ல கருத்துக்கள் இருந்தால் வளரும் பிள்ளைகளுக்கு அது உதவும் என்றால், ஏன் வளர்ந்த நமக்கும் அது உதவும் என்றால் அதை நம்ம யூடியூப் சேனலில் சொல்லணுங்கிறது என்னோடய நோக்கம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு ஏழை கூலி தொழிலாளி, ஒரு கூலி வேலை செய்கிறவர், ஒரு நாள் வேலை முடிந்து வீடு திரும்பும்போது ஒரு குட்டையில் சிறுவன் ஒருவன் சிக்கி கிடப்பதை பார்த்தார். அதிலிருந்து வெ வெளியே வர முடியாமல் அந்த சிறுவன் அலறி கொண்டிருந்தான். உடனே குட்டைக்குள் குதித்தான் அந்த தொழிலாளி. சின்ன போராட்டத்துக்கு பிறகு அந்த சிறுவன் அவரால், அந்த கூலி தொழிலாளியால் மீட்கப்பட்டான். மறுநாள் காலை அவன் வீட்டு முன் அழகான குதிரை வண்டி ஒன்று வந்து நிற்கிது. அதிலிருந்து பெரியவர் ஒருவர் இறங்கி வந்து அந்த கூலி தொழிலாளியை அழைத்தார். நீதானப்பா என்னுடைய மகனை காப்பாற்றினாயாமே நேற்று, இந்தா இந்த பணத்தை வைத்துக்கொள் என்று ஒரு கட்டு பணத்தை கொடுத்தார். தொழிலாளி அதை வாங்க மறுத்தான். இது என் கடமை, நான் செய்ய வேண்டிய வேலை அது. ஒரு சின்ன பிள்ளை உயிருக்கு தவிக்கும் போது உதவாமல் எப்படி போவது, நான் செய்ய வேண்டிய வேலைங்க அது, அதனால் இதுக்கு பணம் வேணாம்னு சொல்கிறான். அப்போ அந்த கூரை வீட்டுக்குள்ளேருந்து ஒரு சின்ன பையன் எட்டி பார்க்குறான், அந்த தொழிலாளியோட மகன். அதை பார்த்த பெரியவர், இவன் உன் மகனா என கேட்கிறார். ஆமாங்கய்யா, இவன் என் மகன்தான். இப்போ என்ன செஞ்சிட்ருக்கிறான் கேட்கும்போது, என்ன படிக்கிறான்னு கேட்கும்போது, இல்லைங்கய்யா படிக்கலை, ஒன்றும் செய்யாமல் இப்போ சும்மா தான் இருக்கிறான் என்று பதிலளிக்கிறார் அந்த தொழிலாளி. அப்படியானால் நான் அவனை படிக்க வைக்கிறேன், அதற்காகும் செலவு முழுவதும் நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று அந்த சிறுவனை அழைத்து கொண்டு பள்ளியில் சேர்த்து விடுகிறார். அந்த சிறுவன் தான் இன்று உலகம் முழுவதும் பரபரப்பாக ஒரு காலத்தில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு இன்ஜெக்ஷன், பென்சிலின்னு சொல்லுவாங்க. அதை பல உயிர் காக்கும் மருந்தாக அப்போ கருதப்பட்ட மருந்து. பென்சிலின்னா க அவ்வளோ பென்சிலின் உபயோகம் அப்போ இருந்தது. அந்த பென்சிலினை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் ஃப்ளெமிங்கிறவர் தான் அந்த சிறுவன். அவன் படிப்புக்கு உதவிய அந்த பெரியவர் பேர் ராண்டால்ஃப் சர்ச்சில், அதாவது பிரிட்டன் பிரைம் மினிஸ்டராக இருந்த சர்ச்சில். உலகின் மிகப்பெரிய அரசியல் தலைவராக விளங்கிய அந்த பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில்னு சொல்கிறவரோட தந்தை. வரலாறு பாருங்கள். அந்த ஏரியில் மூழ்கிட்டு இருந்த, தண்ணியில் மூழ்கிட்டு இருந்தது வின்ஸ்டன் சர்ச்சில் பின்னாளில் பிரதமராக மாறினார். அவரோட அப்பா ரொனால்டு ரண்டால்ஃப் சர்ச்சில். அந்த ரண்டால்ஃப் சர்ச்சில் வந்து யாரை படிக்க வச்சிருக்கிறாரு? அலெக்சாண்டர் ஃப்ளெமிங்கை படிக்க வச்சிருக்கிறார். எங்கேயோ செய்யப்பட்ட ஒரு உதவி எவ்வளோ பெரிய விஷயங்களை கொண்டுட்டு வந்திருக்கு பாருங்கள். அந்த வின்ஸ்டன் சர்ச்சில் இருக்கிறார் இல்லையா, பிரைம் மினிஸ்டராக இருந்தார், அவருக்கு ஒரு தடவை நிமோனியா வந்தப்போ அவரோட தந்தையால் உதவி செய்யப்பட்டு படிக்க வைக்கப்பட்ட அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடித்த அந்த பென்சிலின் மருந்து தான் அவரை காப்பாற்றியது என்ன இந்த கதையோட ஃபைனல் வரிகள். அப்போ நம்ம எப்போ யாருக்கோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யக்கூடிய ஒரு உதவி எவ்வளோ எவ்வளோ பெரிய மாறுதல் உலக அளவில் பண்ணியிருக்கு பாருங்க. அதனால் செய்யும் உதவிகள் எப்போதும் வீண் போகாது. உதவி செய்வோம். மற்றவர்களை கை தூக்கி விடுவது வாழ்க்கையில், மற்றவர்களுக்கு கல்வி கொடுப்பது, இந்த மாதிரியான உதவிகள் வந்து ஒரு ரூபா பிச்சை போடுறது, போய் பத்து ரூபா பிச்சை போட்டு டீ குடின்னு சொல்கிறது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம். செய்யும் உதவி சிறப்பான உதவிகளாக இருக்கணும். அந்த உதவியெல்லாம் ஒரு மரத்துக்கு ஊற்றப்படும் தண்ணீர் போல் இருக்க வேண்டுமே தவிர ஒரு குடிகாரனுக்கு இல்லை கெட்ட விஷயங்கள் செய்கிறதுக்கோ நாம் கொடுக்கும் ஒரு உதவி பணம் பிச்சைங்கிறது கூட கெட்ட விஷயத்துக்கு பயன்படாமல் இருக்கணும்ங்கிறது என்னோடய குறிக்கோள். அதனால் செய்யும் உதவிகளை தொடர்ந்து செய்யுங்கள். வாழ்க வளமுடன். உதவி செய்வதின் அவசியத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள்.